மெயின் ரோட்ல இறங்கணும்னா நம்ம சைட்டு தான்.
சைட் வருது.
அது தீபாவளிக்குள்ள ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த ஆஃபர்ல முந்திரவங்களுக்கு மட்டும் தான் இந்த ரேட்டு. அங்க நீங்க லேண்ட் வாங்குற காசுக்கு நாங்க வீடே இங்க கொடுக்குறோங்க சார். 25 25,000 நீங்க வீடு கட்டி முடிக்க 4 மாசம் ஆகும். 4 மாசத்துல நீங்க 25 25,000 நீங்க கொடுத்துக்கலாம். நாங்களே மானியம் வாங்கி கொடுத்துறோங்க சார். 1,80,000 நாங்களே மானியம் வாங்கி கொடுத்துறோம்
எவ்வளோ வீடு ஆயிருக்குன்னு பாருங்க. எல்லாமே வந்து இங்க வந்து வீடு கட்டி கொடுத்தவங்க தான் எல்லாமே. கார் பார்க்கிங் கூட கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. இப்போ வந்து கிச்சன் இருக்கு. டைனிங் ஹால் கேட்குற பர்சனுக்கு நம்ம டைனிங் ஹால் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த தீபாவளிக்கு நீங்க போனஸ் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அந்த பொருள் வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும் யோசிக்காதீங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம சொத்து பார்த்தீங்கன்னா வந்து எளிமையான முறையில் வாங்க போறோம். அது எப்படி சொல்லி இந்த வீடியோ டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ மட்டும் நீ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிக மிக முக்கியமான வீடியோ. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க சார்?
சார்? நல்லா இருக்குங்க சார்.
இந்த பிஸியான ஷெடியூல்ல பிஸியான இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
சார் இப்போ வந்து இது சைட்டு வந்து எங்க கரெக்டா அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துல இருந்து கரெக்டா பாத்தீங்கன்னா NH road. NH road பிஸியாவே இருக்குங்க சார்.
பைபாஸ் பாரு, பின்னாடி பாரு, திருச்சி பைபாஸ்.
பைபாஸ், திருச்சி பைபாஸுங்க சார்.
பல இடத்துல வந்து திருச்சி பைபாஸ், பைபாஸ் பக்கத்துல நம்ம சைட் வச்சிருக்காங்க.
லேண்டு. ஆமாங்க சார். எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து லேண்டு ஒரு இடத்துல சொல்லுவாங்க, இப்போ மெயின் ரோட்லேயே இருக்குன்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இறங்கணும்னா நம்ம சைட்டு தான்.
சைட் வருது.
ஆமாங்க சார்.
இந்த சைட்டு மொத்தம் எத்தனை வச்சிருக்கீங்க? இதுல
சார் இது வந்து 11 ஏக்கருங்க சார்.
11 ஏக்கருங்களா? எத்தனை சைட்டா பிரிச்சிருக்கீங்க?
11 ஏக்கரா சார். 140 சைட்டு பிரிச்சிருக்குங்க சார். 110 வந்து சோல் அவுட் ஆயிருச்சுங்க சார்.
110 போயிருச்சுங்களா?
போயிருச்சுங்க சார். இன்னும் 30 இருக்கு.
ஓகே,
அது தீபாவளிக்குள்ள ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த ஆஃபர்ல முந்திரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. தீபாவளி முடிஞ்சிச்சுன்னா ரேட்டு வேற மாதிரி மாறுங்க சார். சார் நம்ம சார் வாங்க சார், சைட்டுக்குள்ள போயிட்டு பேசுவோம்.
எல்லாமே பார்த்துக்கலாம் உள்ள.
பார்த்துடலாங்க சார், வாங்க சார்.
ஓகே சார். இந்த சைட்டோட பேர் PERARINGaR ANNA நகர்னு வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க சார். PERARINGaR ANNA நகர் இருக்குங்க சார்.
தமிழ்நாட்டுக்கு பரிச்சயமான பேருங்க, PERARINGaR ANNA நகர்னு வச்சிருக்காங்க.
ஆமாங்க சார், அண்ணா நகர். ஆமாங்க சார்.
ஓகே, சைட்டு பார்க்க சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. பக்கத்துல பைபாஸ் ரோடு இருக்கு, சைட் எல்லாம் பிரிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த இடம் வாங்கி போட்டு ஃபியூச்சர்ல பயங்கரமா டெவலப் ஆகுங்க. இந்த இடத்த மட்டும் வாங்காம விட்டுறாதீங்க. உள்ள போய் என்னன்னு பார்த்தல வாங்க. இந்த PERARINGaR ANNA NAGAR வந்து எந்த மாதிரி பண்றீங்க சார்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பல்லடம் பொங்கலூர்லாம் வந்து ஒரு சென்ட் 15 லட்சம் 10 லட்சம் போயிட்டு இருக்குங்க சார். இப்போ வந்து அங்கே 2 சென்ட் இடம் வாங்குறதுக்கு நாங்கள் இடம் ப்ளஸ் வீடே கொடுக்குறோங்க சார்.
ரெண்டு சைட்டா வாங்க, இடம் பிளஸ் வீடியோ கொடுக்குறீங்களா?
வீடே கொடுக்குறோம். அங்கே நீங்கள் லேண்ட் வாங்குற காசுக்கு நாங்கள் வீடே இங்கே கொடுக்குறோங்க சார். இந்த மெயினில் வந்து இந்த கம்மியாக வந்து யாருமே பண்ணித்தர முடியாதுங்க சார்.
ஓகே, ஆமா,
நீங்கள் எங்கே வேணாலும் கொடுங்க. பைப்பார்ஸில் ஒரு சென்ட் கேட்டிங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் சொல்லுவாங்க.
கண்டிப்பா போவோம்.
சரியாங்க சார். இங்கே வந்து நாங்கள் டபுள் பெட்ரூம் வீடே 22 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோங்க சார்.
டபுள் பெட்ரூம் இடத்தோட.
இடத்தோட டபுள் பெட்ரூம் வீடு 22 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் தரோங்க சார்.
ஓகே, இடம் எத்தனை சென்ட்ல வரும் நம்மளுக்கு?
சார் 2 சென்ட் இடம், 600 ஸ்கொயர் ஃபீட்.
2 சென்ட் இடம், டபுள் பெட்ரூம்.
ஆமாங்க சார், 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு 22 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோங்க சார்.
சூப்பர். 22 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
நாங்க வந்து முன்பணம் எவ்வளவு கொடுக்கணும்?
சார் முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் கொடுக்கலாங்க சார். நீங்கள் ஆமாங்க சார்.
1 லட்சம் ஃபுல்லா கொடுக்கணுங்களா?
1 லட்ச ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா மிச்சத்தை நாங்கள் எல்லாம் லோன் பண்ணிக்குவோம்.
சரி.
சப்போஸ் எங்ககிட்ட வீடு வாங்குற ஆசை இருக்கு, எங்களால் அந்த 1 லட்சமே முன்பணம் கொடுக்க முடியாது அப்படின்னாலும் நீங்க ஒரு 4 தவணையாக கூட நீங்க கொடுத்துக்கலாங்க சார்.
ம். 4 தவணை இல்லைங்களா?
4 தவணையாக கூட கொடுத்துக்கலாம். நீங்க மாசம்னா 25 25,000 நீங்க வீடு கட்டி முடிக்க 4 மாசம் ஆகும்.
மாச தவணை இந்த மாதிரி
4 மாசத்துல நீங்க 25 25,000 நீங்க கொடுத்துக்கலாங்க சார்.
4 மாசத்துல.
ஆமாங்க சார்.
சூப்பரான ஆப்ஷனுங்க. அதாவது டியூ கொடுக்குற காசு மாதிரி தாங்க இருக்குது. ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், டியூ வாங்குறோம் பார்த்தீங்களா, மாசம் மாசம் இவ்வளோ கட்டுவோம் பார்த்தீங்களா.
ஆமாம்
அதே மாதிரி 1 லட்ச ரூபாய் முன்ன அட்வான்ஸாக கேட்குறாங்க. ஆனால் அதே நீ முன்ன அந்த 1 லட்ச ரூபாயும் உன்னால ஃபுல்லாக கொடுக்க முடியினாலும் மந்த்லி மந்த்லி 20,000 20,000 ஒரு 4 மாதம் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து வாங்கி பண்ணிடலாம். வேற என்ன பண்ணுறீங்க சார் இதில்?
சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி ஆஃபராக பண்ணிட்டு இருக்குங்க சார். நாங்கள் இப்போ வாங்க, இப்போ எங்கிட்ட வீடு வாங்க இடம் வாங்குறவங்களுக்கு வந்து கிரேசல் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க சார்.
ம். அதுவும் ஃப்ரீ.
ஆமாங்க சார், ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க Sir.
Super super.
அது போக மிகப்பெரிய ஆஃபர் என்னன்னா நாங்களே மானியம் வாங்கி கொடுத்துறோங்க சார்.
ம்.
1,80,000 நாங்களே மானியம் வாங்கி கொடுத்துறோம்.
கவர்மெண்ட் மானியம் நீங்களே வாங்கி கொடுத்துட்றீங்களா?
கவர்மெண்ட் மானியம் நாங்களே வாங்கி கொடுத்துறோங்க சார்.
உங்க அந்த மானியம் நம்ம எப்படி கட்டுறதுங்க?
சார் அது வந்து இப்போ நீங்கள் பேங்க் லோன் போட்டு தரோமோ அதுலேருந்து லெஸ் ஆகிக்குங்க சார்.
அதுல லெஸ் ஆகிக்குங்களா?
லெஸ் ஆகிக்குங்க, லெஸ் ஆகிக்குங்க சார்.
சூப்பருங்க. இந்த தீபாவளி பாருங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒவ்வொரு முக்கியமான வீடியோ தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க சார்.
இந்த லேண்டு வந்து சூப்பரான லேண்டுங்க, எங்கேயுமே மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்துல பைபாஸ் இருக்கு, பக்கத்துல பல்லடம் இருக்கு, திருச்சி ரோட்ல இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனா நம்மளுக்கு கோயம்புத்தூர் வரும், இந்த பக்கம் போனா திருப்பூர் வரும். எல்லாத்துக்கும் சென்டர் பக்கத்துல இருக்கு. முக்கியமா இன்னொரு வசதினா இது பக்கத்துல டோல்கேட் ஒன்று இருக்குதுங்க. டோல்கேட் இருந்தாலே அந்த ஏரியா பயங்கரமா டெவலப்பா இருக்கும். இன்னும் சப்போஸ் இந்த இடத்துலயே வந்து சரி பக்கத்துல இடத்துல சரி ஒரு பேக்கரியோ ஒரு கடையை வச்சு உட்காந்துட்டீங்கன்னா போதும், சூப்பரா வந்து நம்ம சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த லேண்டு 2 BHK land கொடுத்துருக்கீங்க. இது சிங்கிள் பெட்ரூம் கிடைக்கல இதுக்கு?
ஆமாங்க சார். சிங்கிள் பெட்ரூம் வந்து நாங்கள் 18 லட்ச ரூபாயிலிருந்து கொடுக்குறோங்க சார். நாங்கள் 18, அதுக்கும் மானியம் கொடுத்துடலாங்க சார்.
சிங்கிள் பெட்ரூம் 18 லட்சம்,
ஒன்றும் பிரச்சனை இல்லை, மானியம் கொடுத்துடலாம்.
அதுக்கு மானியம் வந்துடும்.
அதுவும் கிரைய செலவு பண்ணிடலாங்க சார்.
அப்ப இடம் மட்டும் தனியாக கொடுக்க மாட்டீங்க?
என்னங்க சார், இடம் கொடுக்குறோம் சார்.
இடம்.
தனி இடமும் கொடுக்குறோம், வீடும் கொடுக்குறோங்க சார் நாங்கள்.
ஓ சூப்பருங்க.
ஆமாம், ரெண்டுமே கொடுக்குறோங்க சார்.
Okay sir,
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு சென்ட் 15 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க சார்.
கண்டிப்பா ஒரு
ஒரு சென்ட் வாங்குற விலைக்கு நாங்கள் வீடே கொடுக்குறோங்க சார். அது மெயின் ரோட்ல பைபாஸ் பக்கத்தில் கொடுக்குறோம்.
ஓகே.
ஆமாம்,
இந்த தீபாவளிக்கு அது திருப்பூர் மாவட்டத்துக்குலாம் சூப்பரா அருமையான திட்டத்துல கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக என்ன பண்ண போறீங்க?
வாங்க சார், உள்ள வீடை பாருங்க, குவாலிட்டியை பாருங்க. லாஸ்ட்ல கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி தரேங்க சார்.
ஓகே, இந்த வீடியோ மட்டும் நீ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் இப்ப சொல்ல மாட்டேங்கிறாரு, இடையில சொல்லுவார் கண்டிப்பா. அதனால இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது என்ன பண்ண போறோம் நம்ம வீடியோக்களை பார்க்கலாம். மேம், இந்த ப்ராஜெக்டோட பிளானிங் எப்படிங்க போயிட்டு இருக்கு சார்?
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ப்ராஜெக்ட், டோட்டல் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட லேண்ட் வந்து 25 ஏக்கராங்க.
ம்.
அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்து இப்போ 11 ஏக்கராக்கு வந்து நம்ம டிடிசி அப்ரூவல் வாங்கி நம்ம லேண்ட் சைட் போட்டிருக்கோம்.
ஓ
மொத்த சைட் பார்த்தீங்கன்னா 140 சைட்டு. அதில் இப்போ வந்து டோட்டலாக ஃபினிஷ்ட் ஆகி பேலன்ஸ் இருக்கிற சைட் பார்த்தீங்கன்னா 30 சைட் தான் இருக்குது.
ஓகே.
அதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு ஆஃபர் பேஸாக பண்ணணும். ஏன்னா நம்ம இப்போ தீபாவளி வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, பண்டிகையை முன்னிட்டு நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்கலாம் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகே. ஓகே.
என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2 சென்ட் இடம் 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் 22 லேக்ஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா.
ம்.
அது மானியத்தோட ப்ளஸ் மானியத்தோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லோனுக்கு போகிற பர்சனுக்கு ஒவ்வொரு பர்சன் லோன் பண்றவங்களும் இருக்காங்க, லோன் இல்லாதவங்களும் இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
லோனுக்கு வர பர்சனுக்கு நம்ம 1,80,000 மானியம் வாங்கி கொடுக்குறோம்.
ஓகே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வீடு ஆயிட்டு இருக்கு. எத்தனை வீடு ஆயிட்டு இருக்கு இந்த இடத்துல?
இப்போ பார்த்தீங்கன்னா இதுல 2 வீடு ஆயிட்டு இருக்குங்கண்ணா.
2 வீடு இதில் ஆயிட்டு இருக்குங்களா?
2 வீடு ஆயிட்டு இருக்கு. ஆமா,
ஆல்ரெடி ஃபினிஷிங் அப்படி இந்த கேமரா இந்த பக்கம் திரும்பி திரும்பி ஆல்ரெடி வந்து ஃபினிஷிங் ஆனது. இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, அதோட மொத்தம் இந்த ஏரியாவோட 4 வீடு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் ஒரு எத்தனை வீடு இருக்குங்க மேம்? முதல்ல 5-6 வீடு மொத்தம் கிட்ட ஒரு 10 வீடுக்கு மேலே இந்த ஏரியா சீட்டில் இருக்குது.
அந்த பக்கம் ஒரு 5-6 வீடு இருக்குங்க. ஆமாங்க, 10 வீடு பக்கம் இருக்கு. ஆமா ஆமா.
ஓகே, எந்த மாதிரி வீடு நீங்கள் பிளான் பண்ணி கட்டி கொடுக்குறீங்க?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம மக்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுமே ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இல்ல இருக்கும்.
ம்
அந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அவங்க என்ன பேஸ் பண்ணி வராங்களோ அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகுற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
பிளானிங் பார், அவங்களோட பிளானிங் தான்.
பிளானிங் அவங்களுக்கு தான்.
ஓகே.
பட்ஜெட் நம்ம சொல்லிடுறோம்.
ம்
அந்த பிளானிங்குள்ள அவங்க என்ன மாதிரி விரும்புறாங்களோ அது மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன பண்ணி பார்க்கலாம் அப்படியா?
பார்க்கலாங்க, பார்க்கலாம்.
ஓகே, கார் பார்க்கிங் கூட கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
சூப்பருங்க.
இந்த கார் பார்க்கிங் இப்போ பட்ஜெட் ஹவுஸ்ல அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா அவங்களோட பிளானிங் தான்.
அவங்களோட பிளானிங் சூப்பருங்க. இது ஒரு ஹாலு, இங்கே ஒரு பெட்ரூம், அங்கே ஒரு பெட்ரூம்ங்களா?
ஆமாங்க ஆமாங்க. அது அட்டாச் டாய்லெட்டோட வந்துடும் பெட்ரூமு.
ஓகே.
நம்ம இது கிச்சனு.
ஓகே, ஆல்ரெடி இங்கே வந்து வீடு கட்டி குடி வந்துட்டாங்க அவங்க கஸ்டமர்ஸ்.
ஆமாங்க.
சூப்பராக இருக்கு. இந்த நம்ம கொடுக்குற இந்த பணத்துக்கு பார்த்தீங்கன்னா அருமையான வீடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமைஸ் நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் உங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே வந்து சூப்பராக பிளானிங் இருக்குங்க. சரி, டைல்ஸ்னா டைல்ஸ் போட்டுக்கலாம், மார்பிள்ஸ் மார்பிள்ஸ் போட அந்த ஒரு நம்மளுடைய பிளானிங் எதுவும் பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா, பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. பாருங்க, இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூம். அதே மாதிரி பாருங்க இன்னொரு டபுள், இன்னும் இங்கே ஒரு பெட்ரூம் வருது. அழகா வந்து இந்த பக்கம் வந்து ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சன் தனியா வந்துருது. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியே வந்தீங்கன்னா அப்படியே வந்து பூஜை ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கேட்குற மாடல்ஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ வந்து கிச்சன் இருக்கு, டைனிங் ஹால் கேட்குற பர்சனுக்கு நம்ம டைனிங் ஹால் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கணும் நம்ம வீடு அப்படின்ட்டு, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே. ம் ம் சூப்பர். இங்கே டைனிங் ஹால் போட்டுக்கலாம் ஒரு நாள்.
ஆமாங்க. டைல்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான். அந்த என்ன மாடல்ஸ் என்ன கலர்ஸ் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்கள கலெக்ஷன் பண்ண விட்டுருவோம் நம்ம.
ம் சூப்பர். ஓகேங்க. அவங்க கேட்குற பணம் வந்து 1 லட்ச ரூபா தாங்க. அந்த 1 லட்ச ரூபா நீ கொடுக்க முடியாதாலும் 25,000 20,000 4 மாசம் பிரிச்சு கொடுத்துடலாம். அதாவது நீ பணமே இல்லாம ஒரு வீடு வாங்கிடலாம். அது ஒரு சென்ட் வாங்குற இடத்துல வந்து 2 BHK ரூமே வாங்கிடலாம். ஒரு சூப்பர் பிளான்ல கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்துடலாங்களா?
ஓகேங்க, பார்த்தலாம். இந்த பட்ஜெட் ஹவுஸ்ல பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நம்ம அட்டாச் டாய்லெட் ஒன்று பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட்டும் நம்ம அவைலபிளா இருக்கு நம்மளுக்கு. சரிங்களா?
சூப்பர்.
பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடா இருக்குன்னு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஓகே.
மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் எல்லாம் பஸ் போகிறது எல்லாமே பாருங்க, நியர்பை பக்கத்துலேயே இருக்கு நம்ம சைட்டு.
ஒரு மாடியில் ஏறி நின்று பார்த்தீங்கன்னா பஸ் போகிறது எல்லாமே தெரியுது. பைபாஸ் ரோடு பாருங்க, சூப்பர் அருமையான இருக்கு இந்த இடம் சைட்டு. சுற்றி பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ அமைதியாக இருக்குது, எவ்வளோ வீடு ஆயிருக்குன்னு பாருங்க. எல்லாமே வந்து இங்கே வந்து வீடு கட்டி கொடுத்தவங்க தான் எல்லாமே தனி செப்பரேட்டாக இந்த இடம் வாங்கி போட்டிருக்காங்களா?
ஆமாங்க.
ஓகே. வாட்டர் டேங்கில் எவ்வளோ எத்தனை லிட்டர் வந்துருதுங்க?
வாட்டர் டேங்க் பட்டது பார்த்தீங்கன்னா 30,000 லிட்டருங்க.
30,000 லிட்ரு.
ஆமாம்
ஒவ்வொரு வீட்டுக்கு செப்பரேட்டாக தனித்தனியாக வந்துருங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
சூப்பருங்க.
ஒவ்வொரு சைட்டுக்கு நம்ம பைப் செட் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு ஏக்கராக்கு வந்து நம்ம பார்க் ஏரியா விட்டுருக்கோம்.
ம் பார்க் இருக்குதுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல இப்போ வீடு ஆயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
1 ஏக்கருக்கு வந்துடுது.
1 ஏக்கராக்கு.
சூப்பருங்க. அது போய் பார்த்துடலாங்களா அப்படியே?
பார்த்துடலாங்க.
2 BHK காமிச்சிட்டீங்க, 1 BHK இந்த ரூமுங்களா அது?
ஆமாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் 18 லட்ச ரூபா சொல்லியிருந்தோம் இல்லைங்களா?
ஆமாம்,
அந்த ப்ரைஸ்ல நம்ம ஃபினிஷ் பண்ண வீடு இது.
1 BHK உள்ளே போக முடியல, வந்து எல்லாம் சாவி அவங்க கையில் இல்லை, கஸ்டமர் வெளியே போயிட்டதுனால உள்ளே பார்க்க முடியல.
1 BHK. கஸ்டமர் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. ஆமாம்
1 BHK பாருங்க, அழகாக வந்து வண்டி பார்க் பண்ணுற மாதிரி முன்னால் போர்டிங்காக கொடுத்துருக்காங்க. மேலே அதே மாதிரி மாடிக்கு போகிற மாதிரி வழி இருக்குது.
ஆமாம்.
உள்ளே பார்த்தீங்கன்னா 1 BHK room, வெளியில் ஒரு தனியாக ஒரு செப்பரேட் பாத்ரூம் வந்துருங்களா?
செப்பரேட் பாத்ரூம் இருக்குங்க.
உள்ள பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூம் அது வந்துடுது.
அட்டாச் டாய்லெட் ஒன்று இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இந்த மாதிரி பிளானிங் பண்ணி கொடுக்குறீங்க. 1 BHK வந்து வேற மாதிரி பண்ணாலும் நம்ம என்ன கஸ்டமைஸ் பண்ணுறோம் அதுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க.
அதுக்கு இந்த மாதிரி. ஆமாங்க.
இந்த 1 BHK எவ்வளோ சொன்னீங்க?
18 லட்ச ரூபா.
18 லட்சம் ரூபா.
ஆமாம்
சூப்பருங்க. இந்த திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அழகா பல்லடத்து பக்கத்தில் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்க் ஏரியா சொல்லிடுங்க, அது எங்க இருக்குதுங்க?
ஆமாங்க. அது நேர் ஆப்போசிட்டுங்க.
நேரம் ஆப்போசிட் 1 ஏக்கர் அப்படியே ஊற்றிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
பார்க் ஏரியா பாருங்க, 1 ஏக்கர் ஊற்றிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு காலி இடம் போய் தெரியுது. ஆனால் இந்த ஒர்க் ஃபுல்லாக டீட்டெயில் முடியறதுக்குள்ள எல்லாம் வந்து வீடு பாதி போயிடுச்சு. அப்படி தானேங்க?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஒன்று இருக்கிறது 30 சைட்டு தான்.
30 சைடு தான் இருக்கு.
சூப்பருங்க. இந்த தார் ரோடு வச்சு எத்தனை அடியில் போட்டுருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு போட்டிருக்கோங்கண்ணா.
ம், ஆமாம், பெரிய,
நீங்கள் என்ட்ரன்ஸ்ல வரும்போதே பார்த்துருப்பீங்க. நம்மளது ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி கஸ்டமருக்கு பார்த்தோன்னா 2 கார் நம்ம பக்கத்து பக்கத்து நிறுத்த வரலாம்.
ஆமாம், போயிட்டு வரலாம். ஒரு பஸ்ஸே போயிட்டு திரும்ப வரலாம். அந்த அளவுக்கு பெருசாகவே கொடுத்துருக்காங்க தார் ரோடெல்லாம் வர கட் ரோடு அதே அளவு தான் வருங்களா எப்படிங்க?
ஆமாம் ஆமாங்க.
எல்லாமே ஒரே அளவா?
கட் ரோடுலாம் பார்த்தீங்கன்னா 30 அடி அந்த மாதிரி வருங்க.
கட் ரோடு 30 அடி கொடுத்துருங்க.
30 அடி.
இபி லைன் எல்லாம் வந்துருச்சு, ஃபுல்லாக வந்துருச்சுங்களா?
வந்துருச்சு வந்துருச்சுங்கண்ணா.
Super super. இது வந்து தண்ணி அந்த கிரவுண்ட் வாட்டர் எப்படி கொடுக்குறீங்க? அந்த பஞ்சாயத்து தண்ணி வருங்களா எப்படிங்க? இதில் பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து தண்ணி தாங்கண்ணா. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா நீங்க உள்ள என்ட்ரன்ஸ்ல வரப்போ 30,000 அடி லிட்டர் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா தண்ணி தொட்டி.
ம், ஆமாம் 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 ஆமாம்.
அதுல இருந்து இப்போ கஸ்டமருக்கு ஒவ்வொரு சைட்டுக்கும் ஒவ்வொரு பைப் நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்,
அதுல இப்போ யூசேஜ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கொடுத்தன வந்திருக்காங்க உள்ள.
ஓகே. ம்,
அவங்க வரி கட்டி நம்ம பஞ்சாயத்து தண்ணி குயிக்கா வந்துடும். ஏன்னா ரோடு பேஸ்லேயே வந்து மெயின் போறதுனால நமக்கு டக்குன்னு தண்ணி பஞ்சாயத்து தண்ணி வந்துடும் உள்ள.
உள்ளே வந்துருக்காங்க, கவலைப்பட தேவையில்லை.
அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட.
சூப்பருங்க. இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேற எந்த செலவுமே பண்ணாதீங்க. உங்களோட குடும்பத்துக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சொத்து சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அருமையாக எந்த செலவுமே பண்ணாமல் நீங்கள் வாங்கக்கூடிய போனஸோ சம்பளமோ எதுவாக இருந்தாலும் அழகா வந்து இங்கே வந்து கேட்டவங்க லட்சக்கணக்கு கேட்கல, பார்த்தீங்களா? 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த 1 லட்ச ரூபாய் உங்களால் கொடுக்க முடியல, மாதம் 25,000 ரூபாய் கேட்குறாங்க. அவ்வளோதான் நம்ம விஷயம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வாங்குற மாதிரி தான், காசே இல்லாமல் வந்து ஒரு வீடு வாங்குற மாதிரி தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நம்ம 2 BHK பார்த்துட்டு வந்துட்டோம், சிங்கிள் BHK வந்துட்டோம். சூப்பராக எல்லாமே பிரித்து கொடுத்துட்டீங்க. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அம்யூனிட்டிஸ் எதிர்பார்ப்போம்.
கண்டிப்பாங்க.
இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸை பார்க்குறோம், அதே மாதிரி வெளியே இருக்க அம்யூனிட்டிஸ், வெளியில் உள்ள அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குதுங்க?
ஆமாங்க சார். சார் பல்லடம் திருப்பூர்ல வந்து உங்களுக்கு இல்லாததே இல்லைங்க சார்.
ம்,
கம்பெனி பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 கம்பெனி இருக்குங்க சார்.
பல்லடத்துல 10,000 கம்பெனி.
எல்லாம் 10,000 கம்பெனிங்க சார்.
சூப்பர்.
1 2லாம் இருக்காது, 10,000 கம்பெனி இருக்கும். உங்களுக்கே தெரியுங்க சார்.
ஆமாம்.
பனியன் கம்பெனி, தறிக்குடோன்னு, சுல்சரு எல்லாமே இருக்கு.
ம்,
கோழி பண்ணையிலேருந்து எல்லாமே இருக்குது. அதாவது வேலை வெட்டிக்கு வேலை வாய்ப்புக்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை இல்லைங்க சார்.
பிரச்சனையே இல்லை. ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொங்கலூர் +2 வரைக்கும் ஸ்கூல் இருக்குங்க சார்.
ம்,
பஞ்சாயத்து ஆஃபீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது இங்கேருந்து.
இங்கேருந்து பக்கம் அரை கிலோமீட்டர்.
ஆமாம், இது இறங்குனா இந்த இருக்குங்க சார். இதுக்கு பக்கத்துலேயே பொங்கலூர் தாங்க சார்.
பொங்கலூர். ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஆ.
பார்த்தீங்கன்னா அவினாசி பாலத்தில் ஒரு 3 காலேஜ் இருக்குது.
ம்,
பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சாந்தி மஹால் இருக்குது.
இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் சாந்தி மகால்.
இங்கேருந்து பார்த்தா சாந்தி மஹால் இருக்குது.
ம், ஆமாம்.
எட்டி பிடிச்சா டோல் கட்டுங்க சார். ஆமாம், இதுக்கு மேலே என்னங்க சார், என்னங்க சார் வேணும்?
இதுக்கு மேலே என்ன வேணும் கேட்குறீங்க?
ஆமாம்,
ஓகே.
ஹாஸ்பிட்டல்ஸும் நம்ம பல்லடம் தான் போகிறோம்.
சார் பல்லடம் இருக்குங்க சார், பொங்கலூர்ல இருக்கு, எல்லாம் பொங்கலூர்ல எல்லாமே இருக்குங்க சார்.
ரெண்டு பக்கமே போய்க்கலாம்.
பொங்கலூர்ல இல்லாத எதுவுமே இல்லைங்க சார்.
சூப்பர்.
அரை கிலோமீட்டர் தாங்க சார், கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான் சைட்ல இருந்து.
ஓகே ஓகே சார். நீங்க கடைசி ஆரம்பத்தில் சொன்னீங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ண போறீங்க, நீ என்ன பண்ண போறீங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு?
ஆமாங்க சார், கண்டிப்பா சார். இப்போ உங்க நேம் சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு 2 கிராம் தங்க நாணயம் கொடுத்துடலாங்க சார்.
2 கிராம்.
2 கிராம் கொடுத்துடலாங்க சார்.
இப்போ 1 கிராம் எவ்வளோ விற்கிதுங்க?
நீங்க தான் சார் சொல்லணும். நீங்க பாத்தீங்கன்னா
நீங்களே கால்குலேஷன். இப்போ 1 கிராம் எவ்வளோ விற்கிதுன்னு பார்த்துக்கோங்க. 2 கிராம் தங்க கிராம் கொடுக்க போறாங்க. அதாவது கிராம் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. கூட வந்து கோல்டு காயின் கொடுக்குறாங்க, மானியம் வாங்கி கொடுக்குறாங்க. 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கேட்குறாங்க. அந்த அட்வான்ஸை உங்களால் கொடுக்க முடியினாலும் மாசம் 20,000 ரூபா கட்டுங்க அந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு சென்ட் வாங்குற இடத்துல வந்து 2 BHK வீடு வாங்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூர் மாவட்டத்துல இந்த மாதிரி லேண்டு கண்டிப்பா நம்ம எங்கேயுமே வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க. நான் இந்த தீபாவளிக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபா பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ரேட் வந்து அப்படியே இருக்கலாம், மாறுங்களா?
சார் தீபாவளி பண்டிகைக்கு மட்டும்தாங்க சார் அந்த ஆஃபரே.
தீபாவளிக்கு மட்டும்தான்.
தீபாவளிக்கு மட்டும்தாங்க சார். தீபாவளிக்கு அப்புறம் வந்து இந்த ரேட்டே தலையில மாறுதுங்க சார்.
ஓ ஐயோ,
அதனால தீபாவளிக்கு தான் இந்த ஆஃபர் விட்டுருக்கோம். தீபாவளி கழிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு மாறுங்க சார், கண்டிப்பாக மாறும்.
ரேட்டு மாறிடும். இந்த வீடு ரிலீஸ் ஆனதுல இருந்து டிலே பண்ணிடாதீங்க. ஏன்னா தீபாவளிக்கு அப்புறம் ரேட்டு மாறி சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த மாதிரி ஸ்கீம்ல கொடுக்க போறாங்க தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் யார் வீடு பார்த்தாலும், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் சப்ஸ்கிரைபா இருந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலே உடனே லேண்டு வாங்க பிளான் பண்ணிக்கலாம். வீடு வாங்க பிளான் பண்ணிக்கிறீங்களா? உடனே வா, பல்லடத்துக்கு வாங்க. பல்லடத்துல திருச்சி ரோடு பைபாஸுங்க. அதுல இருந்து டோல்கேட் இருக்கும். டோல்கேட் தாண்டினீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தான் லெஃப்ட்ல நம்ம உள்ள வந்துட்டீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம PERARINGaR ANNA NAGAR சொல்லி முன்னால ஆர்ச்சிலே போட்டு இருப்பாங்க. எல்லா ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சென்ட் வாங்குற இடத்த 2 BHK room நம்ம கேட்டுக்கலாம். 1 BHK வீடு பண்ணினாலும் அது 1 BHK பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயத்தை உங்க ரிலேட்டிவ்க்கு சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, எல்லாத்துக்குமே சொல்லுங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி சார் நினைச்சிட்டு இருக்காங்க. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ அது வரைக்கும் பாய்.